கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோபு ஒன்பது பத்து. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொன்னால் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிறவர் பெரியவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, எனக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீங்க? உன்னதமானவர், உயர்ந்தவர், பெரியவர். அதை எரேமியால சொல்லும்போது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் சொல். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். சின்ன சின்ன காரியங்கள் அல்ல, பெரிய காரியங்களை. ஆகவே அங்கே சொல்கிறாரு, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். அடுத்தது எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். கவுண்ட்லெஸ், கவுண்ட்லெஸ், எண்ணி முடியாத அதிசயங்கள். ஆண்டவர் ஊழிய பாதையில் மூன்று வருஷம் ஊழியம் செய்தார். இந்த மூன்று வருஷத்தில் அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்திருக்கிறார். அதுதான் பவுலடியார் சொல்றாரு, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். சொல்லி முடியாத, ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத, கவுண்ட்லெஸ், நம்பரே கிடையாது. ஆகதான் யோவானில் சொல்லும்போது அவர் செய்த அதிசயமான காரியங்கள் அநேகமாக இருக்கிறது. அவைகளை ஒவ்வொரு புத்தகமாக எழுத போனால் உலகமே கொள்ளாதான். ஆண்டவர் அப்படி அநேக பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். ஆகவே அவரை சார்ந்து இருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் எண்ணி முடியாத, ஆராய்ந்து முடியாத எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறார் இல்லையா? ஆகவே அவரை சார்ந்திருப்போம். அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய கிருபை பாராட்டுவாராக. செபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை நாங்கள் விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் அடிச்சூட்டில் நடக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.